டெய்லியும் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி வதக்கி இதை நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு மணி நேரத்தில் உங்களுடைய ஆண்குறிக்கு பயங்கரமாக ரத்த ஓட்டம் என்பது ஏற்படும். இதனால் ஆண்குறியினுடைய இளமை என்பதும் குறையவே குறையாது. தாம்பத்தியத்திலையும் நல்ல நின்று பேசும். எவ்வளவு நேரம் தாம்பத்தியம் செஞ்சாலும் விந்தும் சீக்கிரம் வராது. அதனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, அதுவே போதும். இதுக்காக ஒரு பாத்திரத்தில் அரை டம்ளர் அளவுக்கு நாட்டு பசும்பால் சேர்த்திக்காங்க. நாட்டு பசும்பால் மட்டும்தான் சேர்க்கணும். இதில் அஞ்சு சின்ன வெங்காயம் நம்ம தோல் உரிச்சு எடுத்துருக்கிறோம், அப்படியே சேர்த்திக்காங்க. சேர்த்து இந்த பாலில் சின்ன வெங்காயத்தை நல்லா வேக வச்சு எடுத்துக்காங்க. நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு அதுவே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நாட்டு பசுனையில் இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை நீங்கள் வதக்கி சாப்பிடணும். எல்லா இடத்துலையும் அது கிடைக்காது. அதனால் நாட்டு பசும்பாலில் இந்த மாதிரி வேக வச்சு அதை எடுத்து சாப்பிடுங்க. நாட்டு பசும்பால் நல்லா சுத்தமாக சுண்டி வர வரைக்கும் இந்த வெங்காயத்தை நல்லா வேக வைங்க. இந்த நாட்டு பசும்பால்லையே இந்த சின்ன வெங்காயம் வேகும் பொழுது சின்ன வெங்காயத்தினுடைய மருத்துவ குணத்தின் தன்மை மூன்று மடங்கு அதிகரிக்குங்க. ஏன்னா அவ்வளவு சக்தி கொண்டது இந்த நாட்டு பசும்பால். இந்த வெங்காயத்தை டெய்லியும் நீங்க இரவு நேரத்தில் சாப்பிட்டாலும் சரி, பகல் நேரத்தில் சாப்பிட்டாலும் சரி, உங்களுடைய ஆண்மைத்தன்மை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். தாம்பத்தியத்திலையும் நல்ல ஈடுபாடு என்பது இருக்கும். ஆண்குறியில் இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளுக்கும் ரத்த ஓட்டம் என்பது சீராக இருக்குங்க. இதனால ஆண்குறியின் இளமை என்பது பாதுகாக்கப்படும். வயசான பிறகும் தாம்பத்தியத்துல நல்ல செயல்பட இது வழிவகுக்கும். அதனால கண்டிப்பா எடுத்துக்காங்க. நல்லா பாருங்க, இந்த சின்ன வெங்காயம்லாம் வதக்கியாச்சு. இதை நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க. முழுமையான பலனை சீக்கிரமாக நீங்கள் பெறுவீங்க.